Maharashtra மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி மும்பையில் உள்ள சயான் சர்க்கிள் மூவி மேக்ஸ் திரையரங்கில் நடிகர் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படத்தின் முதல் காட்சியை ஒரு பிரம்மாண்ட திருவிழாவாக கொண்டாடினர். ரஜினிகாந்தின் சினிமா உலக பயணத்தின் பொன்விழா ஐம்பதாவது ஆண்டு மற்றும் மாநில மன்றத்தின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த கொண்டாட்டம் நடைபெற்றது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக எண்பத்தி நான்கு அடி பிரம்மாண்ட பேனர், இருபத்தைந்து அடி உயர கட்அவுட், கொடி தோரணங்கள் மற்றும் வாழை மரங்கள் என திரையரங்கம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு ரசிகர்களை வெகுவாக ஈர்த்தது. மேளதாளங்கள் முழங்க ஆடல் பாடலுடன் வான வேடிக்கைகளும் பட்டாசுகளும் வெடித்து ரசிகர்கள் தங்கள் தலைவரின் மீதான அன்பை வெளிப்படுத்தினர். சமூக பணியும் ரசிகர்கள் சேவைக்கான அர்ப்பணிப்பும் விழாவின் முக்கிய அம்சமாக ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து மேலும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என யாகம் மற்றும் கணபதி ஓமம் போன்ற சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டன. மேலும் இந்த கொண்டாட்டம் ஆரவாரமாக இல்லாமல் சமூக பணியுடனும் இணைந்திருந்தது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஐம்பது பேருக்கு இலவச டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டதுடன் திரைப்படம் காண வந்த அனைத்து ரசிகர்களுக்கும் பாப்கார்ன், குளிர்பானம் மற்றும் ரஜினிகாந்த் படம் பொறிக்கப்பட்ட ஐம்பது டிஷர்ட்டுகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த சிறப்பு நிகழ்வை மாநில தலைவர் டாக்டர் எஸ் கே தளபதி ஆதிமூலம், மாநில செயலாளர் எம் மரிய சிலுவை, மாநில துணைச் செயலாளர்கள் பி முருகானந்தம், டி தண்டபாணி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக ஒருங்கிணைந்திருந்தனர். அண்ணாமலை திரைப்படம் முதல் கூலி திரைப்படம் வரை ரசிகர் மன்றம் திரையரங்கு கட்டணத்தை மட்டுமே பெற்று இது போன்ற சிறப்பு காட்சிகளை நடத்துவது குறிப்பிடத்தக்கது. இது ரசிகர்களின் ஈடுபாட்டையும் சமூக நலனில் அவர்கள் கொண்டுள்ள அக்கறையையும் பெருமையுடன் எடுத்துக்காட்டுகிறது.